நேஷனல் பிரதர்ஸ் டே இது எந்த நாட்டில் கொண்டாடுறாங்க, என்னைக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நேஷ்னல் பிரதர்ஸ் டே இது பார்த்தீங்கன்னா பயாலாஜிக்கல் பிரதர்ஸ் மட்டும் இல்லாமல் யார் கூட வேணால் நீங்கள் வந்து பிரதர்ஸ் டே கொண்டாடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா யூஎஸில் 2005ல இருந்து இதை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சி டேனியல் ராட்ஸ் அவர் தான் வந்து முதல் முதலாக 2001லேருந்து இந்த மாதிரி பிரதர்ஸ் டே கொண்டாடலான்னு சொல்லிட்டு அதை அனுசரிக்க ஆரம்பிச்சு 2005லேருந்து யூஎஸ்ல கொண்டாட ஆரம்பிச்சு இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நேஷனல் பிரதர்ஸ் டேவா மே 24ஆம் தேதி இதை கொண்டாடுறாங்க. உலகம் ஃபுல்லாக வந்து 24th மே வந்து நேஷனல் பிரதர்ஸ் டே, பிரதர்ஸ் டேவா இதை அனுசரிக்கிறாங்க. ஜனவரி 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.